வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமலை மிஷன் ஹாஸ்பிட்டல் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் இன்று மருதாலம் கூட்ரோட் பகுதியில் அங்குள்ள ஊராட்சி மன்ற தலைவர் ஒப்புதலோடு சிறப்பாக இன்று இந்த முகாமில் எலும்பியல், பெண்கள் சம்பந்தப்பட்டது, பொது நல மருத்துவ முகாம் இன்று சிறப்பாக காலையில் எட்டு மணிக்கு தொடங்கி பனிரெண்டு மணி வரை இந்த முகாம் நடைபெற்றது. குறிப்பாக நாள் சம்பந்தப்பட்ட நோய்கள், சர்க்கரை நோய் மற்றும் நாள்பட்ட ஆறாத புண், கட்டி, கல் வீக்கம், சீழ்வடிதல் போன்ற மனித உடலில் ஏற்படுகின்ற இந்த மாதிரியான நோய்களை எவ்வாறு தடுப்பது போன்ற சிறப்பு ஆலோசனைகளோடு அவர்களுக்கு மருந்துகள், மாத்திரைகள் வழங்கி இந்த முகாமை பொதுமக்களின் நன்மைக்காக நடத்தினார்கள். இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தவர்கள் ஒன்றிய குழு உறுப்பினர் சி சுமதி சிதம்பரம் அவர்கள், மருதாலம் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ராதாகிருஷ்ணன் அவர்கள், திருமதி மலர் குமார் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்கள், திரு பிரகாஷ் ஊராட்சி மன்ற செயலாளர் மற்றும் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மருதாலம் ஊராட்சி மன்றத்திற்கு திருமலை மிஷன் ஹாஸ்பிட்டல் மூலமாக ராணிப்பேட்டை மாவட்டம் சார்ந்த நம்ம திருமலை மிஷன் ஹாஸ்பிட்டல் மூலமாக இங்கு முகாம், இலவச மருத்துவமனை முகாம் நடு நடைபெற்று வருகிறது. நல்ல முறை நல் உள்ளங்களுக்கும் நம்ம சம்பத்தண்ணன் வார்டு உறுப்பினர் மற்றும் அந்த கோபால் பொது சுரே பொதுமக்கள், அது சுரேஷ், சூர்யா மற்றும் நம்ம விஓ, நம்ம கிராம விஓ இருக்கார் சீனி சீனிவாசன் அவர்களும் தங்கவேல் மற்றும் பண்ணியிருக்காங்க. இது இந்த திருமலை மிஷின் ஹாஸ்பிட்டல் மூலியமாக வந்து செய்து கொடுத்ததுக்கு நம்ம கிராம பொதுமக்கள் சார்பாகவும் வார்டு உறுப்பினர் சார்பாகவும் தலைவர் முறையில் மருதாலம் ஊராட்சி மன்ற தலைவர் முறையில் அவங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.